தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 52, இறை திருவசனம் 12. ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ராயலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தேன். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தேன். ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தேன். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தேன். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தேன். ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. புகழ்ச்சியும் பெருமைக்கும் மாட்சிமைக்கும் மகிமைக்கும் உரிய எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கின்றோம். இஸ்ராயலின் மாட்சிமையாய் இருப்பவரே, உம்மை நாங்கள் புகழுகின்றோம். நீதியின் சூரியனாய் இருப்பவரே, உம்மை நாங்கள் புகழுகின்றோம். உலகிற்கு ஒளியாக, வழியாக, வாழ்வாக, உண்மையாக இருந்து எங்களை ஒளியின் மக்களாக, உண்மையின் மக்களாக, தூய வாழ்வுக்கு, நிறை வாழ்வுக்கு அழைத்துச் செல்கின்ற பரம்பொருளே, உம்மை நாங்கள் புகழ்ந்து போற்றி வாழ்த்தி வணங்குகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, அதிசயம் செய்பவரே, அற்புதமானவரே, எங்களை அணைப்பவரே, அன்பை தருபவரே, உம்மை நாங்கள் புகழ்ந்து போற்றுகின்றோம், வாழ்த்தி வணங்குகின்றோம். இதோ காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பின் அபிஷேகத்தால் எம்மை நீர் ஆசீர்வதித்தீரே தகப்பனே. உமது இரக்கத்தினால் எம்மை அரவணைத்தீரே தகப்பனே. உமது ஆறுதலினால் எமக்கு ஆறுதலை கொடுத்தீரே தகப்பனே. உமது அன்பினால் எமக்கு புத்துயிரை புத்துணர்வை கொடுத்தீரே தகப்பனே. உமக்கு நன்றி கூறுகின்றோம். இறைவா, இந்த நாளிலே தகப்பனே, நாங்கள் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என அடிப்படை தேவைகளை அனைத்தையும் நிறைவுறச் செய்து எம்மை உமது புனித மக்களாக வழி நடத்தினீரே தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, இந்த நாளிலும் தகப்பனே, தமிழக மக்களோடு இணைந்து நாங்கள் போகியை கொண்டாட, எங்களிடமுள்ள தீமைகளை அழித்து நாங்கள் நன்மையான புதிய தமிழ் வருடத்தை ஆரம்பிக்க நீர் இந்த நாளை எமக்கு செம்மையான பாதையில் வழி நடத்தினீர். தேர்வு எழுதிய பிள்ளைகளை ஆசிர்வதித்தீர். குடும்பங்களிலே நாங்கள் ஒவ்வொரு நல்ல காரியங்கள் செய்த போதிலும் எங்களோடு உடன் நடந்தீர். எங்களுக்கு எல்லாமுமாய் கற்றுக் கொடுத்தீர். எங்களை உமது பாதையில் நடப்பி வைத்து வருகிறீர் தகப்பனே. அதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி சேர்க்கின்றோம். இறைவா, இந்த இரவு நேரத்தை உமது திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்க எங்களை உம்மை சிறகுகளால் அரவணைத்திருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. சொல்லி முடியாத அற்புதங்கள் எங்கள் வாழ்வில் செய்திருக்கிறீர். எண்ண முடியாத அதிசயங்கள் செய்திருக்கிறீர். உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீர் ஆண்டவரே. எமக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீர் ஆண்டவரே. வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீர். அதுபோல எங்கள் உள்ளம் வறட்சியாய் இருந்த பொழுது அனைத்தையும் நீர் செழிப்பாக மாற்றியிருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. உம்மை இல்லாமல் நாங்கள் யாரிடம் போவோம் தகப்பன? வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் மட்டுமே உள்ளன, நிலை வாழ்வும் உம்மிடமே உள்ளன என்று இதோ இந்த இரவு வேளையிலே தகப்பன உம் பாதத்தை நாடி தேடி வந்திருக்கிற உம் பிள்ளைகளாகி எங்களை பாரும் ஆண்டவரை, கண்ணோக்கும் ஆண்டவரை. எங்கள் உள்ளத்து உணர்வுகளையெல்லாம் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. வெளியில் சொல்ல முடியாத பல்வேறு ஏக்கங்களையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் கண்ணீர்களையும் உமது திருவடியில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்மிடம் ஒப்பு கொடுத்து விட்டால், உம்மிடம் அர்ப்பணித்து விட்டால் எங்கள் வாழ்வு செழுமையாகும், எங்கள் வாழ்வு இரட்டிப்பான மகிழ்ச்சியாகும், எங்கள் வாழ்வில் எல்லாமுமே நன்மையாக மாறும் என்ற விசுவாசத்தில் உம்மை நாடி தேடி வந்துள்ள உம் பிள்ளைகள் மீது நீர் இரக்கம் காட்ட வேண்டுமாய் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன.
அன்று யாக்கோபு எதுவுமே இல்லாமல் உமது சொற்படி எல்லாம் நடந்தார். அவருக்கு அருமையான குல கோத்திரங்களை தந்து அதன் வழியாக இதோ இந்த இஸ்ரேல் ஜனத்தை பெருக வைத்தீர் தகப்பன. பாலும் தேனும் வழிந்த கானான் தேசத்திற்கு அழைத்து சென்றீர். இதோ எங்கள் வாழ்வும் வறட்சியுற்ற வேளையில இருக்கும் பொழுது எங்களுக்கு பாலும் தேனும் உள்ள அந்த கானான் தேசமாகிய எங்கள் இந்த வாழ்வை நீர் கொடுத்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வந்திருக்கிறீர். இந்த நாளிலும் கூட சிறப்பான விதத்தில் ஆசீர்வதித்திருக்கிறீர் தகப்பன. அதற்காக நன்றி கூறி எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. எம் சிந்தனை, சொல், செயல், ஆற்றல், திறமைகள், உடல், பொருள், ஆவி என அனைத்தையும் நீர் வழிநடத்தி வருகிறீர். அனைத்தையும் ஆசீர்வதிக்கிறீர். அனைத்துக்கும் உயிரை தருகிறீர். உயிரோட்டமுள்ள பிள்ளைகளாக வாழ வளர நீர் கிருபை செய்கிறீர். அதற்காக நன்றி கூறி எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்களது உணர்வுகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவு வேளை பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அனைவருக்கும் இந்த இரவானது அருளையும் ஆசீரையும் சமாதானத்தையும் பாதுகாப்பையும் உடனிருப்பையும் ஒற்றுமையையும் கண்ணீர் அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றுகின்ற இரவாகவும் மாறும் என்ற நம்பிக்கையில், உம்மீது கொண்ட அசையாத நம்பிக்கையில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.